இந்தா. எல்லாம் எல்லாம் இந்தியன் ஐட்டங்கள், எல்லாம் இந்தியன் ஐட்டங்கள். இதெல்லாம் இந்தியன் ஐட்டங்கள். இந்த அகல கூட மாதிரி சின்ன சின்ன கலர் வந்துருக்கு.
இது பாய்ஸ்லையா?
பாய்ஸ் இந்த அந்த சைட் பாக்கெட் வர டெனிம் ஜீன்ஸ். இதில் வந்து லாஸ்டிக் சுருப்பு வரும். இதில் சின்ன கலர் பெரிய புது மாடல் போல கேட்குறாங்க. ஒப்போன் மெட்டீரியல் தான் கேட்குறாங்க. ஒப்போன் மெட்டீரியல் தான் ஃபுல் ஸ்டேஜ்.
சரி.
ஓ, ஃபுல் ஸ்டேஜ். அதில் கலர் செட் இருக்கு. அதில் கலர் செட்.
கலர் எல்லாம் இருக்கு என்ன? ஒரு ஆறு அஞ்சு கலர் இருக்கு, ஆறு கலர்.
ஆறு கலர்ஸ் வரும்.
ஆறு கலர்ஸ் இருக்கு.
பின்னுக்கு படம், முன்னுக்கு படம், முன்னுக்கு கழுத்து, நிறைய கலர் செட் வரும் இதில்.
இதுல எத்தனை கலர் இருக்கு? ஆறு கலர் இருக்கு.
ஆறு கலர் தான் இருக்கு. இந்த கலர்ஸும் வரும்.
ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மறக்காம யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் எங்கே வந்து யாழ்ப்பாணம் கேட்க சொல்ல சுன்னாகம் சிக்கன சந்தை கொஞ்சம் தள்ளி பெட்ரோல் முன்னால் அமைந்த அன்லிமிட் யாழ்ப்பாணம் கேகேஎஸ் ரோட் சுன்னாகம். இங்கே ஏகப்பட்ட ஆடைகள் தீபாவளி திருநாளை முன்னிட்டு நிறைய ஆடைகள் ஒப்பரில் கொடுக்க நேர்கள். அனைத்து ஆடைகளும் ஒப்பரில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏன் சார், புது புது டிசைன், புது புது மாடலில் வந்து ஆடை அனைத்துமே குறைந்த கொடுக்க, அனைத்து ஒப்பரில் கொடுக்க. தீபாவளி திருநாளை முன்னிட்டு நிறைய ஆடைகள் இந்தியாவில் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறீர்களே. எல்லா வித ஆடைகளையும் நீங்கள் குறைந்த விலை போயிடலாம். அதுவும் எல்லாம் ஒப்பரில் கொடுக்க, ஒப்பரில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வாங்க நேர்களே, என்னென்ன ஆடைகளுக்கு எப்படிப்பட்ட ஆடை கொடுக்க அனைத்தையுமே இந்த வீடியோ மூலம் பார்ப்போம். ஏன் சார், இவங்க அனைத்து வித ஆடைகள் ஒப்பரில் கொடுக்க நேர்களே. ஆண்கள், பெண்கள், குழந்தை அனைவரும் கேட்ட ஆடைகள் அனைத்து விதவிதமான ஆடை, புது புது மாடல் அனைத்து ஆடைகளையும் ஒப்பரெல்லாம் கொடுக்க நேர்களை. வாங்க, முந்திக்கொள்ளும், அனைத்து ஆடைகளையும் பெற்றுக்கொள்ளும். வாங்க நேர்களே. இந்த இடம் வந்து யாழ்ப்பாணம் சுன்னாகம். பெண்களுக்குரிய ஆடைகள் நிறைய பலவிதமான மாடல்கள் ஆடைகள் வந்திருக்கு. டொப்புகள் வந்திருக்கு, சல்வார் வந்திருக்கு, லெஹங்கா வந்திருக்கு, இப்படி ஏகப்பட்ட ஆடைகள் வந்திருக்கிறீர்கள். அனைத்தையுமே ஒப்பரெல்லாம் கொடுக்க. ஒவ்வொரு ஆடைகளும் ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு வண்ணத்தில், ஒவ்வொரு கலரில் இருக்க அனைத்து வித ஆடைகள் அள்ளிக்கொள்ள இன்றைய நாடுகள் அன்லிமிட்டுக்கு வாங்க. ஏன்னா அன்லிமிட்டில் எல்லா ஆடைகளும் அனைத்து வித ஆடைகளும் ஒப்பரெல்லாம் கொடுக்க நேர்கள். தேவையான ஆடைகள் அனைத்துமே நீங்கள் குறைந்த விலை பெற்றுக்கொள்ளலாம். இல்லை புது புது டிசைன் இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆடைகள் தான். தேவையான ஆடைகள் அனைத்தையும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னு இவங்க ஏகப்பட்ட ஆடைகள், பெண்களுக்குரிய ஆடை அனைத்து பலவிதமான ஆடைகள் இருக்கு. அனைத்துமே குறைந்த விலை கொடுக்க, சின்ன சின்ன விலை கொடுக்க நேர்களும் உங்களுக்கு தேவையான ஆடைகளும் முன்கூட்டியே வந்து போடுங்க. ஏன்னு சார், அன்லிமிட்டில் பிற சனம் நிறைந்து வளையுது. ஏன்னு சார், அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. ஏன்னு சார், இங்கே எல்லாம் ஒப்பரில் கொடுக்க நிறைய ஆடு கொடுக்குறோம். ஒப்பரில் கொடுக்க பெண்களுக்கு ஆடை பலவிதமான ஆடைகள், பெண்களுக்கு ஆடைகள் இருக்குது. அனைத்து புது டிசைனில் புது வண்ணத்தில் வந்த ஆடைகள் தான். அனைத்தையுமே சின்ன சின்ன குறைந்து கொடுக்குறோம். நேர்களே, நீங்கள் உங்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளை இன்றைய வந்து அன்லிமிட் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த அன்லிமிட்
பாய்ஸ்லையா?
பாய்ஸ் இந்த அந்த சைட் பாக்கெட் வர டெனிம் ஜீன்ஸ். இதில் வந்து லாஸ்டிக் சுருப்பு வரும். இதில் சின்ன கலர் பெரிய மட்டும் வரும். இதுதான் பாய்ஸ் இந்தியா. இதில் கலர்ஸ் வரும், நாலு கலர்ஸ் வரும் இதில். இதெல்லாம் அந்த இப்படி வரும். இந்த பாக்கெட் சைட் பாக்கெட் வரும். இதெல்லாம் அந்த பெட் பின்ன இதெல்லாம் ஞாபகம் கலர் செட் வரும். இந்த இருக்கு கலர் செட். இந்த எல்லா தேவையான சைஸ் ஜீன்ஸ் வந்துருக்கு பாய்ஸ் இந்தியா.
இந்த வயசுல இருந்து இந்த ஜீன்ஸ் இந்த எல்லாம் எல்லாம் இந்தியன் ஐட்டங்கள், எல்லாம் இந்தியன் ஐட்டங்களோ, இதெல்லாம் இந்தியன் ஐட்டங்கள்ல.
இந்தியாவில் தான்.
சின்ன கண்ட இது அந்த புதுசாக வந்து அந்த அகலக்கால போட்ட மாதிரி சின்ன சின்ன கலர் வந்துருக்கு. கலர்ஸ் எவ்வளோ இருக்குது? பர்பிள், க்ரீன், நாலு கலர்ஸ் வரும் இதில்.
நாலு கலர் இருக்குண்ணே.
ஓ, இது நாலு கலர்ஸ். டெனிம் கிட் மாதிரி வர மாதிரி.
ம், சரிங்கம்மா.
ஓ, சின்ன கண்ட நான் புதுசாக வந்திருக்கு. இது வரும். இந்த சின்ன கண்ட டெனிம் கிட்.
சரிங்க.
ஓ, டெனிம் தேவையான கலர்ஸ் இருக்குது.
அதில் எல்லா கலரும் இல்லை.
ஓ, எல்லா கலரும் இருக்குது. தேவையான கலர்ஸ் இருக்குது.
இல்லை, சரி சரி.
சின்ன கலர் செட்டாக வர ஷோர்ட்ஸும், ஓ, ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் வந்து ஒரே மாதிரி கேட்கணும்.
ஆ
இல்லை, ஷோர்ட்ஸ் டிஷர்ட் அப்படி ஒரே மாதிரி வந்து அதெல்லாம் கலர்ஸ் இருக்குது.
ஓ அப்படியே. ஒரே மாதிரி கலர் இருக்காங்க இருக்கு.
சின்ன 2 வயசு மட்டும், 2-3 வயசு மட்டும் மேலே செட் இது கலர்ஸ் இருக்குது.
அதில் நிறைய கலர் இருக்குண்ணே.
இந்த கலர்ஸும் வேறு.
நிறைய கலர் இருக்கு.
ஓ, லைட் கலர் கலர் இருக்குது. வந்து மூணு டிஷர்ட் எல்லாம் வந்துருக்கு. இந்த சின்ன கலருக்கு, ஆ, சின்ன கலர் இருக்குண்டா.
சின்ன கூட அது நிறைய கலர் இருக்கு என்ன?
ஓ, அது வந்து நிறைய கலர் செட் இருக்குண்டா. சைஸ் இருக்குது, சைஸ் தான்.
சரி, எல்லாம் ஆஃபர் தானே?
ஓ, எல்லாம் ஆஃபர் தான்.
ஆஃபர் தான் உங்களுக்கு.
ஆஃபர் பண்ணி ஸ்கர்ட் ப்ளவுஸ்.
லேடிஸ்லையா?
ஆ, லேடிஸ் ஸ்கர்ட் ப்ளவுஸ், ஷோர்ட் ஷோர்ட் எல்லாம் நிறைய கலர்ஸ், அதான் கலர்ஸ் கலர்ஸ் வரும்.
லேடிஸா? ரைட், ஆ
மற்றது இது வந்து எல்லாம் எல்லாம் இந்தியாவிலேருந்து தான் வந்து வாங்கியிருக்கு.
எல்லாம் வண்டி தான் இறங்கி இந்தியாவில் ம்
அதான் இன்னும் பார்த்துட்டு போக முடியாம இருக்கிறோம்.
ம் ம்
இது அந்த ஷோர்ட் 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 இதுக்கு வேறு.
ஸோ வரும் டிஸ்சார்ஜ் பண்ணா
மற்ற வந்து இந்த ஸ்டேஜர் மாதிரி, ஓ, ஸ்டேஜர் மாதிரி இருக்கு வர. இதே கலர்ஸ் கலர்ஸ் இருக்கு. இந்த டாக் புலந்துருக்கு.
அதில் நிறைய கலர் இருக்குல்ல. அது
ஓ, மற்றது இந்த இதுக்கும் வந்துருக்கு.
பெக்கி என்ன?
பேக்கி மாடல். இந்த 6 பாக்கெட், 6 பாக்கெட்டில் வர்றது தனி தனி கலர் தான் வந்திருக்கு.
பெக்கி மாடலா? 6 பாக்கெட் உள்ளதா? ம்
கலர்ஸ் இருக்குது. இந்த சைஸ் இருக்குது, பாய்ஸுக்கும் இருக்குது, கேர்ள்ஸுக்கும் இருக்குது. இதில் பாய்ஸ் T-shirt material T-shirt.
ம் போய்ச்சிலையா? ஆ Okay. ம் அது sir Big size.
இந்த பெரிய size, big size. ஓ, பிக் சைஸ். இந்த எல்லா லார்ஜ்லேருந்து மீடியத்துலேருந்து 4XL 5XL மட்டும் இருக்குது.
எல்லா சைஸும் இருக்குண்ணே. மீடியம் 5 இருக்கு. ஆ ம் ம் ஆ
ஸோ அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் எல்லாத்துலையும் கலர்ஸ் தரும் எல்லாமே. இதெல்லாம் கலர்ஸ் வரும். மெட்டீரியல் வந்து பாய்க்கும் இந்த மெட்டீரியல் ஃபுட்டு.
அதில் இந்தியாவில் இது
ஓ, இந்தியன் மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா டபுள் கலர். இந்த கையெல்லாம் அந்த சும்மா இது வர மாதிரி ஸ்டேச்சர் வர மாதிரி.
வர மாதிரி இந்தியன் செட் தானே?
இப்போ புது மாடல் இறக்கி இருக்கிறோம். ஓ, இந்தியன் புது மாடலில் இறக்கி இருக்கு.
புதுசாக வந்து புது மாடலில்.
ஆ, புது மாடலில் போகிற கேட்குறாங்க.
ம்
ஒப்போன் மெட்டீரியல் தான் கேட்குறாங்க. ஒப்போன் மெட்டீரியல் தான் ஃபுல் ஸ்டேச்சர்.
சரி
ஓ, ஃபுல் ஸ்டேச்சர். அதில் கலர் செட் இருக்குது. அதில் கலர் செட் எல்லா கலர் ஆறு கலர்ஸ் வேறு இந்த செட்டுக்கு.
கலர் எல்லாம் இருக்குண்ணே. ஒரு ஆறு அஞ்சு கலர் இருக்கு. ஆறு கலர் இருக்குது. ஆறு கலர்ஸ் இருக்குல்ல.
மற்ற அந்த டாக் செக் எல்லாம் இப்போ தான் வந்திருக்கேன். இப்போ தான் வெளியில் போட்டு கொண்டு இருக்கிறோம்.
அந்த பிரிக்கையில் இப்போ இந்த வீடியோ காலம் பிரிச்சு காட்டுறீங்க.
ஆ, இப்போ தான் வெளியே எல்லாத்துலேயும் வெளியே.
என்ன விலை போடலை விலையில்லை.
ஆ, இதான் அதில் வந்து இறங்கி கொண்டே இருக்குது. வந்திருக்கு.
போயிடுச்சியா?
ஓ, பாய்ஸ் இந்த புது மாடல் ஜெனிம் எல்லாம் வந்திருக்கு. இப்போ புதுசாக வந்திருக்கு ஜெனிம். அதில் கலர் என்ன கலர்ஸ் எல்லாம் இருக்கு. எல்லாம் இந்தியன் தான். இந்தியன் எல்லாம் ஃபுல்லாக இந்தியன் தான்.
இந்தியன் இல்லை, இந்தியாவில் தான் இருக்குது.
இந்தியன் ஐட்டம் தான். ஃபுல்லாக இந்தியன் ஐட்டம் தான்.
பொக்கோண்ணா பொக்கோண்ணா.
ஓ, பொப்போன் பொப்போன் இப்போ சீப்பான விலையை கொடுக்குறோம். இப்போ பொரிய செட்டுக்கு இந்த சீப்பான விலைக்கு பொப்போன் மெட்டீரியல் கொடுக்குறோம். சீப்பான விலையை கொடுக்குறோம்.
ஆ அதில் வெட்டியல் நல்லா.
மெட்டீரியல் வந்து நல்ல மெட்டீரியல் பாய்க்கும். ஓ, இதில் நிறைய கலர் செட் இருக்கா. இதெல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கோம். இதெல்லாம் சீப்பான விலை.
ம் சிவா
ஓ, இப்போ இந்த கிஃப்ட் கொடுக்குறாங்க. இந்த பர்த்டே கிஃப்ட் எடுக்கலாம். இந்த இதெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க சீப்பான விலையை.
அது கொடுக்கலாம். ம்
பின்ன படம் இருக்கும், முன்னூறு படம் இருக்கும், சைடு படம் இருக்கும்.
பொடி மேலே கேட்குறது
ஆ, வந்திருக்கு இந்த முறை. இந்த பாருங்க.
பொடி பொடி செட்டு.
ஆ, இந்த கையெல்லாம் இந்த பேப்பர் கையை போத்த கையில் வர்றது.
ஓகே. ம்
இந்த பின்னுக்கு படம், முன்னுக்கு படம், முன்னுக்கு கழுத்து, நிறைய கலர் செட் வரும். இதில் ஆறு கலர் தான் இருக்குது.
இதில் எத்தனை கலர் இருக்குது? ஆறு கலர் வைக்கிறேன். இந்த
இந்த கலர்ஸும் வேறு உங்களுக்கு இப்போ பொடியில் தான் இப்போ கேட்குறாங்க. எல்லா பொடியிலும் வந்து கலர் செட்டு வா. இதெல்லாம் சின்ன கலருக்கும் இருக்குது.
சின்ன கலர் இருக்குண்ணே.
ஓ, சின்ன கலருக்கும் இருக்கும். ஒரு வயதுலேருந்து 10 வயது மட்டும்.
ஆ.